நமது tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டியில் நிறைய லோ பட்ஜெட் கேட்டகரி இருக்கு. அண்ட் புல்லட் கூட இருக்குங்க. ஸ்கார்பியோ இல்லாமலையா? இன்னைக்கும் ஸ்கார்பியோ வந்து அவைலபிளாக வந்து வந்துட்டு இன்னைக்கு ஸ்விஃப்ட் ஒன்றில் ரெண்டில் நிறைய வண்டி அவைலபிளாக வந்து வந்திருக்கு. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஒரு ஃபேமிலிக்கான கார். நம்ம MPA Auto Consulting ஷோரூமோட அப்டேட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் திடீர்னு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. சரி ஏன் இவ்வளோ டிலே அப்படின்னு கேட்டோம். வண்டியை வந்து பாருங்க அப்படின்னாப்ல. இங்கே பாருங்க, அன்னைக்கு ஏழாயிரத்தில் ஏழாயிரத்துல இருந்து வண்டி பைக் ரேட் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. கார்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே புது கார்கள் தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பைக்குகளும் இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாத்த பற்றியும் நீங்கள் வீடியோவில் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வண்டியாக என்னென்ன டீட்டெயில் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். முக்கியமாக லோ பட்ஜெட் இன்னைக்கு அறுபதாயிரத்துலேருந்தே இவங்ககிட்ட வந்து கார்கள் எல்லாமே வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட் கேட்டகரி தான் மேக்ஸிமம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டியில் நிறைய லோ பட்ஜெட் கேட்டகரி இருக்குது. அண்ட் புல்லட் கூட இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பைக் என்கொயரி இருந்தால் தாராளமாக இதில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு எதுவும் டீட்டெயில் வேணும்னா தாராளமாக கேட்டுக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குது. அண்ட் காரோட டீட்டெயிலே நம்ம செப்பரேட்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய ஹைவேஸ் ரோட்டில் PAVOORCHATRAM பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு அப்படியே மேல்புறமாக தான் இவங்க ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம MPA Auto Consulting ஷோரூமில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி டீசல் கார். மைலேஜ் நல்லா வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு டீசல் கார் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்து வந்துடும். இது ஒரு எல்டிஐ தான், ஆனால் உங்களுக்கு ஜெட்டிஐ மாதிரி அலாய் வீல் முதற்கொண்டு போட்டுக்கிறாங்க. ஏன் பவர் விண்டோ கூட உங்களுக்கு வந்து இதில் வந்து அல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. வண்டியோட சைட் லுக்ல இருந்து உள்ள இன்டீரியர்ல இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ முதற்கொண்டு வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. லோ பட்ஜெட்டில் அதுவும் டீசல் கார் தேடுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். அண்ட் டச்சு செட் எல்லாமே அந்த வண்டியில் வந்து கிடக்குது. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்ம MPA Auto Consulting ஷோரூமில் டாடா போல்ட் எக்ஸி வேரியன்ட் ஒரு பெட்ரோல் கார் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஒரு ஃபேமிலிக்கான கார், ஒரு சூப்பரான வண்டி. டிஎன் எண்பத்தி நாலு நம்பரில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணாவது ஓனர் கடைசியில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டியில் A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. எக்ஸ்ட்ரா பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. இது ஒரு எக்ஸி வேரியன்ட் தான், ஆனால் எக்ஸ்எம் மாதிரி உங்களுக்கு பவர் விண்டோ எல்லாம் போட்டாச்சு. பெட்ரோல் வண்டிங்கனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் லோ மெயின்டெனன்ஸ் தான்.
ரிமோட் லாக் கீ எல்லாமே வந்து வந்துடுது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு டச்லேயே வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் வீலாம் பாருங்கள். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசல் கார். எனக்கு அதுவும் ஹோண்டா பிராண்டில் வேணும் அப்படின்னா இந்த வண்டி சூப்பரான சாய்ஸாக இருக்கும். ஹோண்டா அமேஸ் டீசல் கார். வண்டியோட லுக்கெல்லாம் பாருங்கள், நியூ பேஸில் வந்து வந்துடும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள். A C, power steering, power windows, அது மாதிரி டயர் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியுமே அப்படி ஜம்முன்னு நிற்கி. வண்டி எப்படி நிற்கி பார்த்தீங்களா? அதுவும் ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் போகிறீங்கன்னா நாலரை லட்ச ரூபா வரைக்கும் லோனே எலிஜிபிள் ஆகும். ஸோ உள்ள இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் தரமாக இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ கண்டிஷனில் சும்மா பக்காவாக போட்டிருக்காப்புல. நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துடும், டச்சு செட்டு வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்துருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், தரமாக இருக்கும். ஸோ வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படி லைவாக காமிச்சிடலாம். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. எப்படி குறைச்சி பேசுவீங்க? குறைச்சி பேசினா ஒரு சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த ஹோண்டா அமேஸ் டீசல் காரை உங்களால் வந்து எடுத்துக்கிற முடியும். எப்படி எம்பி ஆட்டோ கன்சிடர் வந்தால் எப்படியும் ஒரு செவன் சீட் இருக்கும். அதுவும் எப்படியும் ஸ்கார்பியோ இல்லாமலையா? அன்னைக்கும் ஸ்கார்பியோ வந்து அவைலபிளாக வந்து வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், அதுவும் எம்காக் இன்ஜினில் L X variant, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் லைவாக பாருங்கள். ஸ்கார்பியோ தான் வேணும் அப்படின்னு உங்கள் நண்பர்கள் யாராவது தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வண்டியை சஜஸ்ட் பண்ணுங்கள். பேக்லலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பேக்ல இருந்து உள்ள இன்டீரியரை பாருங்கள். ஸோ கொடி போஸ்ட்லாம் ரெடியாகவே இருக்குது. தூக்கி ஃப்ரண்டில் மாட்டினா மட்டும் போதும். ஏன்னா two thousand twenty six election வரப்போகுது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கார்பியோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அதுவும் எம்காக் இன்ஜினோட கிடைச்சா உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்டு தின்ன ஆசையான மாதிரி தான். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், டச் செட் எல்லாமே வந்து நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் தாங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃப்ளோர் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பார்த்துருப்பீங்க. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருந்திருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோல எல்எக்ஸ் வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில். இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து வண்டியை பாருங்க. அதுவும் எம்காக் இன்ஜினு, ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜினோட அஞ்சு அறுபது சொன்னாலும் நேரில் வந்தால் கண்டிப்பாக முடியுமோ பெட்டர் ஆஃப் ப்ரைஸ்க்கு வந்து முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோ இட்டியாஸில் ஜிடி பெட்ரோல் கார் தான் பார்க்க போகிறோம். ஒரு மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டின்னு சொல்லலாம். நீங்கள் மெயின்டெனன்ஸ் கம்மியாக பார்த்தாலே போதும், அப்படிப்பட்ட வண்டி. ஒரு இட்டியாஸில் ஒரு பெட்ரோல் காரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷனில், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில். இன்னைக்கு இட்டியா எட்டியோஸ் கிடைக்கிற கண்டிப்பாக ரேரு. அதுவும் இட்டியாஸில் இன்னைக்கு ஒரு சூப்பரான கண்டிஷனில், அதுவும் எலிஃபென்ட் கிரே கலரில் இந்த வண்டி வந்து அவைலபிளாக வந்து வந்திருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். டிக்கி ஸ்பேஸ் வந்துடும். ஸோ லக்கேஜஸ் எதுவுமே நீங்கள் கீழே கால் பக்கம் வைக்கணும் அப்படி அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு டிக்கியில் அவ்வளோ ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். குரோம் எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே குரோம் சீட் எல்லாமே வந்து வந்துருது. ரிமோட் லாக் கீ வந்துருது. உள்ள இன்டீரியரில் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். A C, power steering, power windows, infotainment system இல்லை ஹைலைட். ஸோ இதில் வந்து வரக்கூடிய மியூசிக் சிஸ்டம் இன்பில்டாகவே வந்துடும். அது சூப்பராக இருக்கும் ஆடியோ கேட்குறதுக்கு.
நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ், பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நாலு லட்சத்தி இருபதாயிரம் இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டே அனுசரித்து கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ஸ்விஃப்ட் ஒன்றில் ரெண்டில் நிறைய வண்டி அவைலபிளாக வந்து வந்திருக்கு நம்ம எம்பி ஆட்டோ ஷோரூமில். அதுவும் இந்த வண்டி எஸ்பெஷலி ஒரு சூப்பராக இருக்குது. அண்ட் பர்சனலாக எனக்குமே இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு, பேக் ஸ்பாயிலர்லாம் கொடுத்து பசங்களுக்கு ஏற்ற வண்டி மாதிரியே இருக்குங்க. அதுவும் டீசல் கார் வேறு, சொல்லவா வேணும். இன்டீரியர்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். எஃப்சி இல்லையான்னு கேட்பீங்க. எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவாக இருக்குது. பேக் ஸ்பாய்லர்ல இருந்து இதுலையுமே குரோம் எல்லாமே பண்ணி வண்டி அப்படி லைட்டிங்லாம் போட்டு விட்டுருக்காங்க. எப்படி நிற்கி பாருங்க. ஒரு விடிஐ வேரியன்ட் தான். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு பவர் விண்டோஸ், டச் செட்டு எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குங்க. டச்லாம் உங்களுக்கு நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். ஆம்பிஷன் லைட்லாம் அப்படி ப்ளூ கலரில் போட்டிருக்காங்க. அப்படி நைட் வியூவாக இருக்கட்டும், அப்படி பார்க்கும்போதே அப்படி இருக்கும் வண்டி. அதுவும் பிளாக் சொல்லவா வேணும். அப்படி ரோட்டில் போகும்போதே அப்படி ஒரு இது மாதிரி தாங்க போகும். அப்படி கழுகு மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்து, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குது. ஸோ வண்டி நம்பர் பாருங்களேன், நம்பரே ஹைலைட்டான நம்பர் தான். நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே வீடியோவில் ரெண்டு வண்டி பார்க்க போகிறோம். ரெண்டுமே ஆல்டோ தான். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே அவுட்லுக்கை பார்த்துருங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ரிமோட் லாக் கீ எல்லாமே வந்து வந்துடும். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர் சீட் கவர்லாம் வேற சீட் கவர் போட்டு தந்துருவாங்க. இன்டீரியர் சீட் கவர்லாம் ஃபேடாக தான் இருக்குது. வண்டி அப்படியே இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்கு. நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது வந்தது, அப்படியே தூக்கி விட்டு எடுத்தாச்சு. நீ வந்து பார்க்கும்போது வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக பண்ணிடுவாங்க. பாலிஷ்லாம் பண்ணி வண்டி அப்படி ஜக ஜகன்னு முன்ன விட்டுருவாங்க. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வாங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற ஆல்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கும். அப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்லுவாங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். உள்ள அப்படியே இன்டீரியரும் அப்படியே லைவாக பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லாயிருக்கும். இன்டீரியர் அப்படியே லைவாக பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடுது. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ப்ரைஸ், வெரி ஃபைனல். கொடுக்குறதா இருந்தால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை அனுசரித்து கொடுத்துடலான்னு இருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. இன்னைக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. ஆல்டோ கிடைக்கிற ரேட்டு தான். ரெண்டாயிரத்தி பதினாலு, மூணு ஓனர், ரெண்டு பத்து சொல்கிறாங்க. நேரில் வந்து அந்த ரெண்டு ரூபாயை அனுசரித்து ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு வண்டி முடிஞ்சிடும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு பார்த்த வீடியோவில் பார்த்தா இந்த ரெண்டு வண்டியில் எந்த வண்டி வேணும்னாலும் எம்பி ஆட்டோ கன்சல்ட் ரொம்ப கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. நேரில் வந்தால் நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்குது. டாடா பிராண்டில் எனக்கு வந்து இண்டிகோ வேணும், அதான் இண்டிகா பிடிக்கும், ஆனால் டிக்கி ஸ்பேஸ் பெருசாக வேணும்னா நீங்கள் இண்டிகோ வந்து ட்ரை பண்ணலாம். அதுவும் டிடிஐ சாதா இன்ஜினில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் லோ பட்ஜெட்டில். இன்னைக்கு மார்க்கெட்டில் இப்படி ஒரு வண்டி இருந்துச்சுன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ரேட்டே கம்மி பண்ணி அதுவும் ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். இன்டீரியர்லாம் பாருங்கள். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடுது. உள்ள அப்படியே இன்டீரியரை பாருங்கள். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாவே வந்திருக்கும். அப்படியே பேக் சைடு வீலாம் பாருங்கள். கலரை பொறுத்தளவுக்கு சில்வர் கலரில் இருக்குது. ஒரு அப்படியே வீல் கப்லாம் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் வண்டி. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட் பேசி வந்து எடுத்துக்கலாம். ஃபோர்டு ஃபிகோ இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MPA Auto Consulting ஷோரூமில் தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வெறும் வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலான்னு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ். நீங்கள் எங்கே வேணால் மார்க்கெட்டில் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் தேடி பாருங்க, இந்த பட்ஜெட் கண்டிப்பாக கிடைக்காது. அதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லாயிருக்கும். உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். முக்கியமாக ஏசிலாம் நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லாயிருக்கும். நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட்டில் யாருமே தர முடியாத ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இதுலேயே நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாடி பெயிண்டிங் எல்லாமே பண்ணி நல்லா ஜம்முன்னு விட்டுருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே தேடினாலும் கிடைக்காது. டீசல் வண்டி. இந்த வண்டியை நீங்கள் நேரில் வந்தால் கண்டிப்பாக இதையும் கம்மி பண்ணி கூட எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் லோ பட்ஜெட் வண்டி வந்துட்டுங்க. வெறும் அறுபதாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு ரெண்டாயிரம் மாடல் சாண்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. அதுவும் நல்ல நல்ல லுக்கில் உள்ள இன்டீரியர், இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில். ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி ரேட் கம்மி, ரொம்ப கம்மி தான். வண்டியோட அவுட்லுக்லாம் பார்த்துருப்பீங்க. இன்டீரியரும் அப்படியே பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர் ஒரு பிளாக் ரெட் அப்படி கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க காம்பினேஷனில். ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்குது. ரேட்டு சொன்ன மாதிரி வெறும் அறுபதாயிரம் மட்டும். இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. எஃப்சின்னு ஒரு அஞ்சு ஆறு நாள் தாங்க இருக்கும். ஸோ அதனால் எஃப்சியை மென்ஷன் பண்ணலை. எஃப்சி இல்லைன்னே கணக்கு வச்சுக்கோங்க. நேரில் வந்து அதையும் கம்மி பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நேரில் விசிட் பண்ணுங்கள். அறுபதாயிரங்கிற ப்ரைஸையும் கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கான அப்டேட்டில் பார்த்த வண்டிகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். அதே மாதிரி எஸ்பெஷலி இந்த ஸ்கார்பியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு வந்து ஒரு சூட்டபிளான ப்ரைஸ் ரேஞ்சிலேயே வந்து அவைலபிளாக வந்திருக்கும். அண்ட் பைக் வேணும்னாலும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் வேணுமா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.